Baakiyalachimi serial இன்றைக்கான ப்ரோமோவை பார்த்துட்டிங்கன்னா, பாக்கியா பார்த்துட்டிங்கன்னா ரெஸ்டாரண்ட் எப்படின்னா கொஞ்சம் டெவலப் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். அதனால் நீ நல்லபடியாக பார்த்துக்க, கொஞ்சம் கூட மாட ஹெல்ப் பண்ண அமிர்தா அப்படின்ற மாதிரி அமிர்தா கிட்ட சொல்ல, அமிர்தா அம்மின்ட்டு சரி ஆண்டி, நீங்கள் எங்களுக்காக இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு நான் எதுவும் கூட பண்ண மாட்டேன், நான் பார்த்துறேன் ஆண்டி, நீங்கள் ரெஸ்டாரண்ட்டை கவனிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் எலியும் பார்த்துட்டிங்களாண்ணா, அம்மா ரெஸ்டாரண்ட் போயிட்டே இருக்கிறதுனால உனக்கு தான் வேலை மிச்சம், நம்ம வீட்டில் இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நானும் அதுதான் சொல்ல வந்தேன் இல்லையா, நம்ம வீட்டிலே இருந்தால் கூட சந்தோஷமாக இருந்திருப்போம், இங்கே பார்த்தீங்களே இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்துட்டு ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்க. இதை தான் சாக்க வச்சு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா கிட்டே போய் சொல்கிற அந்த விஷயத்த, உங்கள் அம்மா தான் வந்துட்டு தேவையில்லாமல் ரெஸ்டாரண்ட்டு போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து கஷ்டப்படுத்திருக்கா, இதனால தானே உன் பொண்டாட்டிக்கும் கஷ்டம், அதனால் வந்துட்டு நீ உங்கள் அம்மா கிட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல. அம்மா கிட்டே எப்படி சொல்ல முடியும் பாட்டி, அவங்க வந்துட்டு இப்போ தான் ரெஸ்டாரண்ட்டை டெவலப் பண்ணு டெவலப் பண்ணுன்னு சொல்லிட்டு யார் பேச்சுமே கேட்காம ரெஸ்டாரண்ட்டுக்கே போயிட்டு இருக்காங்களே, அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்ட எப்படின்னா சொல்லி புரிய வைக்கிறது, சரி ஏதோ ஒன்று பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறா, நீ இப்படியே சொல்லிட்டு இரு. அவளும் வந்துட்டு யார் பேச்சும் கேட்காம ரெஸ்டாரண்ட்டாக சுற்றிட்டு இருக்கோம், அப்புறம் இந்த வீட்டோட நிலமை அதோ இதுதான் அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி பார்த்துட்டிங்கன்னா சொல்லிட்டு கோவமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் எழில் பார்த்துட்டிங்கன்னா, மா நீ எந்த பிரச்சனைக்கும் பற்றியும் கவலைப்படாதம்மா, நீ வந்துட்டு ரெஸ்டாரண்ட்டை எப்படின்னா டெவலப் பண்ண வழியை பாரு அப்படின்ற மாதிரி அவங்க பாக்கியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். Thank you.